சிம்பிளாக 5 நிமிஷத்தில் கொங்குநாடு கிராமத்து ஸ்டைலில் இன்ஸ்டண்ட்டான ஒரு ரசம் பார்க்க போகிறோம். இது சளி, காய்ச்சல், இருமலுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கு பூண்டு, வரமிளகாய், கருவேப்பிலை, ஜீரகம், மிளகு, கொத்தமல்லி, வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டு நல்லா கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளி வந்து பார்த்திங்கன்னா 1 இல்லைன்னா 2 தக்காளியை ஃபைனாக சாப் பண்ணிக்கலாம். அதையும் மிக்சியில் போட்டு புளி போட்டு நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி தான் இருக்கணும். இதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, ஜீரகம், அதுக்கப்புறம் கருவேப்பிலை, அரைச்சி வச்ச விழுது, பெருங்காயம் போட்டு நல்லா வதக்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்ச தக்காளி விழுது, மஞ்சள் தூள், உப்பு போட்டுருவோம். இது கொஞ்சம் நல்லா கொதிக்கணும். கொதித்து நுர வரும்போது நம்ம எடுத்துடலாம். இது நல்லா சூடான சாதம், திணை வரகோடு எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் தனியாக soup மாதிரி கூட நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். ரொம்ப நல்லது.